நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மோகன வசியத்தில் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை மோகன வசியத்திலிருந்து முழுமையாக விடுவித்து கொண்டு வருவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ தனக்கு தெரிந்து விருப்பப்பட்டோ அல்லது தனக்கு தெரியாமல் விருப்பமில்லாமலோ பிறருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்படி செய்ய பயன்படுத்துவதுதான் மோகன வசியம். இந்த மோகன வசியமானது பொதுவாக கணவன் மனைவி ஒற்றுமைக்காக செய்ய வேண்டியது. இதை ஒரு சில நபர்கள் தவறாக பயன்படுத்தி தாங்கள் விரும்பக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைப்பதற்காக செய்து இருப்பார்கள். இவ்வாறு செய்யப்பட்ட ஆண்கள் அல்லது பெண்கள் திருமணம் ஆனவர்களாகவோ அல்லது ஆகாதவர்களாகவோ இருந்தாலும் பிறர் இவர்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல புத்திமதிகளை கேட்காமலும் சமூகத்தில் இதனால் ஏற்படக்கூடிய எதை பற்றியும் கவலைப்படாமலும் தனது தாய் தந்தை உடன் பிறந்தவர்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய இது போன்ற வேலைகளால் எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் என்பதை புரிய வைத்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருந்து கொண்டு மோகன வசியத்திற்கு அடிமையாகி யார் அவர்களுக்கு மோகன வசியம் செய்திருக்கின்றார்களோ அவர்கள் பற்றிய நினைப்பாகவே எப்பொழுதும் இருப்பது, அவர்கள் சொல்வதையே வேதவாக்காக எடுத்துக்கொள்வது, அவர்களுக்காக எதையும் தூக்கி எறிந்து பேசுவது அல்லது எந்த உறவையும் தூக்கி போடுவது, இது போன்ற நிலைமைகளுக்கு சென்று விடுவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது உங்கள் குடும்பத்திலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த இடத்திலோ இருந்தால் அந்த நபர்கள் தாங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மோகன வசியத்திலிருந்து வெளிவர வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று ஆலமரத்தின் வடக்கு பகுதி வேர்பட்டை ஒரு கைப்பிடி, மூலிகை சாப நிவர்த்தி செய்து எடுக்கப்பட்ட வெள்ளெருக்கன் வேர், இந்த இரண்டையும் மோகன வசியத்தில் பாதிக்கப்பட்டு தன்னிலை மறந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் இவர்களுடைய பெயரினை வேரிலும் பட்டையிலும் எழுதி இரண்டு தனித்தனி பானைகளில் உள்ளே வைத்து அதை பச்சை கற்பூரம் கொண்டு எரிக்க வேண்டும். எரித்த பிறகு இரண்டு பானைகளையும் தனித்தனியே கருப்பு துணியால் சுற்றி பாதிக்கப்பட்ட நபரினுடைய படுக்கையில் தலைகாணிக்கு வலதுபுறம் இடதுபுறம் என இரண்டு பக்கம் வைத்து 3 நாட்கள் அவர்களை தூங்கச் சொல்ல வேண்டும். இது அவர்களுடைய விருப்பத்தின்படி நடந்தால் சாத்தியமாகும். விருப்பம் இல்லாமல் அவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்வதாக இருந்தால் அவர்களுக்கு தெரியாமல் இதை 3 நாட்கள் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் அவர்கள் பயன்படுத்திய துணி, அவர்களுடைய காலடி மண், கிடைத்தால் தலைமுடி, இந்த மூன்றையும் நீங்கள் சேகரித்து வைத்து அதை மஞ்சள், பச்சை அரிசி, உளுந்து மாவு இவற்றை கலந்து ஒரு மனித உருவம் போல் செய்து அந்த பாவைக்கு பூச்சூடி, ஆணாக இருந்தால் வலது பக்க கையில் ஒரு சுருட்டு வைத்து பூஜை செய்து அவர்கள் பயன்படுத்திய ஏதாவது ஒரு துணியுடன் சேர்த்து எரித்து நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய 2 பானையில் உள்ள பொருட்களையும் இதனுடன் சேர்த்து கலந்து ஒரு பெரிய பானையில் வைத்து மயானத்தில் புதைத்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். பிறருடைய மோகன வசியத்தால் பாதிக்கப்பட்டு தன்னிலை மறந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக மோகன வசியத்திலிருந்து விடுபட்டு வெளியே வந்து பழையபடி நல்ல முறையில் இருக்க ஆரம்பிப்பார்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.